Grace Tabernacle Apostolic Church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை டிசம்பர் மாதம் எட்டாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, வழிகாட்டும் வார்த்தைகள் எதற்கு? இன்றைய தியான வசனம் சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். தியானம். அநேக ஆண்டுகளாக சபையிலே இருந்து வந்த விசுவாசியானவனின் மகனானவன் அந்த ஊரிலுள்ள பெண்ணொருத்தியை தான் திருமணம் செய்யப் போவதாக தீர்மானம் செய்து கொண்டான். அதை அறிந்த சபையின் மேய்ப்பனானவர் அந்த வாலிபனானவன் அந்நிய நுகத்திலே பிணைக்கப்பட்டு தன் வாழ்விலே வேண்டப்படாத விளைவுகளை உண்டு பண்ணப் போகிறான் என்று மிகவும் கரிசனை கொண்டார். அதனால் அவர் அந்த வாலிபனானவனுடைய தகப்பனானவரை சந்தித்து பேசும்படியாக சென்றிருந்தார். மேய்ப்பனானவரை கண்ட தகப்பனானவர் அந்த மேய்ப்பனானவர் தன்னுடைய மகனானவனுடைய வாழ்க்கையை குறித்த கரிசனையோடு வந்திருக்கிறார் என்பதை மறந்து தன் மகனானவனின் செய்கையை நியாயப்படுத்த வேண்டுமென்ற எண்ணத்தோடு மேய்ப்பனானவரை நோக்கி, கர்த்தர் மோவாப்பிய ஸ்திரீயாகிய ரூத் என்பவளுக்கு இரட்சிப்பை கொடுத்தார். அவள் வழியாக இரட்சணியத்தை உண்டாக்கவில்லையா? அப்படியே அந்நிய நுகத்தில் இருக்கும் இந்த பெண்ணும் இரட்சிப்படைவாள் என்று கூறிக்கொண்டார். அந்த மேய்ப்பனானவர் வாழ்வில் ஏற்படும் சூழ்நிலையையும் சூழ்நிலைகளிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் போக்கை உண்டு பண்ணும் வழிகாட்டும் தேவ வார்த்தையை கேட்பதற்கு முன்னதாகவே சந்தர்ப்பத்திற்கு தப்பித்துக் கொள்ளும்படிக்கு தன் இருதயத்தை கடினப்படுத்தியிருக்கும் அந்த தகப்பனானவரின் நிலையைக் கண்டு பரிதாபப்பட்டார். கர்த்தரிடத்திலே உண்மையாக இருங்கள், அவர் உங்களுக்கு இரக்கம் செய்வார் என்று அந்த தகப்பனானவரிடம் கூறினார். நித்திய ஜீவனுக்கென்று அழைக்கப்பட்ட அருமையான விசுவாசிகளே, வாழ்வின் வழிகாட்டியாகிய தேவனுடைய வார்த்தையானது மனதில் தோன்றும் இச்சைகளை நியாயப்படுத்துவதற்கல்ல, மாறாக நித்திய ஜீவனுக்கென்று அருளப்பட்டிருக்கிறது. அவைகளின் உண்மையான விளக்கங்களை அறியாமல் நாம் நம்முடைய தவறான வழிகளை நியாயப்படுத்துவதற்கு துணிகரம் கொள்வது நல்லதல்ல. அறிந்தோ அறியாமலோ நம் வாழ்விலே பலதரப்பட்ட சூழ்நிலைகள் உண்டாகலாம். அந்த நேரங்களிலே சத்தியத்தின் வழி நடக்கும் நீதிமானானவன் மனத்தாழ்மையோடும் கீழ்ப்படிவோடும் தேவனுடைய ஆலோசனையை கேட்கும் போது இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவன் கண்ணிகளுக்கு தப்பித்துக் கொள்ளும் போக்கை உண்டு பண்ணுவார். எனவே குற்றங்களை மறைக்காமல் அறிக்கை செய்யுங்கள். ஜெபம் செய்வோம். பரலோக தேவனே, வாழ்வின் விளக்காக இருக்கும் உம்முடைய ஜீவ வார்த்தைகளை என் துர்க்குணத்திற்கு மூடலாக பயன்படுத்தாமல் மனத்தாழ்மையோடு உம்மிடத்தில் சேரும் உணர்வுள்ள இருதயத்தை தந்து நடத்துவீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் நீதிமொழிகள் பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம்.